என்னடா தேவையில்லாம இந்த காலத்துல மரத்தை நட்டுருக்கீங்க, இதனால என்னடா பயன் கிடைக்க போகுது? தேவையில்லாம நட்டுருக்கே. இந்த மரமானது ஆக்சிஜனை கொடுக்கிறது. காற்றுள்ள கார்பன் டை ஆக்சைடை எடுத்துக்கிட்டு சுத்தமான ஆக்சிஜனை கொடுக்கிறது. நல்ல பிராணவாயுவை கொடுக்கிறது. மண்ணரிப்பை தடுக்கிறது. மழை பெய்கிறது. பூமி வெப்பமயமாவதை தடுக்கிறது. இந்த மரமானது பறவைகளுக்கு நல்ல வாழ்விடமாக அமைகிறது. இந்த மரத்தில் உள்ள இலைகள், குலைகள் நல்ல உரமாக பயன்படுகிறது. இதே மரத்தில் உள்ள காய்கள், கனிகள் உணவாக பயன்படுகிறது. இது உணவாக மட்டும் இல்லாமல் இந்த மரத்தில் உள்ள வேர்கள், பட்டைகள் மருந்தாகவும் பயன்படுகிறது. நம் வீட்டிற்கு தேவையான மேசைகள், நாற்காலிகள் செய்யவும் பயன்படுகிறது. இந்த மரமானது சூரிய கதிர்வீச்சு அதிகமாகும் போதும், காற்றுகள் அதிகமாகும் போதும் மனிதரை பாதுகாக்கிறது. இது முக்கியமாக நிலத்தடி நீர்மட்டத்தை ஆத்துகிறதற்கும் பயன்படுகிறது. இந்த மரமானது நல்ல நிழல் தரும் மரமாகவும் பயன்படுகிறது. வருங்காலத்தில் இந்த மரங்களை நாம் நட்டு பயன்படுத்தினால் இந்த உலகத்திற்கு பல நன்மைகள் கிடைக்கும். எல்லாமே நல்லதே நடக்கும். மரம் நடுவோம், மழை பெறுவோம், எல்லாமே வெற்றியா அமையும்.